இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக எனது தொலைபேசிக்கு வாட்ஸ்அப்புக்கு நிறைய மெசேஜ் வந்துட்டு இருக்குது. திருமண்டலங்களில் நடக்கிற விஷயங்கள், அது போல பாத்தீங்கன்னா சேகரங்கள்ல நடக்கிற நிறைய விஷயங்கள், பள்ளிகள்ல நடக்கிற நிறைய அத்துமீறல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள் எல்லாம் போட்டுட்டே இருக்கீங்க. போட்டு என்ன பண்றீங்க, பேச சொல்றீங்க. என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் என்னுடைய பழைய மொபைல் போனே ஹீட் ஆகி போயிருது. அதை வீடியோவை பேசி எடுத்து வெளியே பண்ணாலும் என்ன பண்ணல, அது ஒத்துழைக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நிறைய தகவல்கள். அது போல எனது தொலைபேசியும் பழசு அப்படிங்கிறனால அதை வச்சு ஏதோ மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலும் அதை குறித்து பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி எனக்குள்ள சில விஷயங்கள் யோசிக்க வைக்கிறது. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். நிறைய ஸ்கூல்ஸ்ல, நிறைய சேகரங்கள்ல ஆயர்கள், அது போல பாத்தீங்கன்னா தலைமை ஆசிரியர்கள் நிறைய என்ன பண்றாங்க, அதிகார துஷ்பிரயோகங்கள் பண்ணி தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பவரை தப்பா பயன்படுத்தி விதிமுறை மீறல்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. நம்ம வந்து இப்போது இருக்கிற நிர்வாகம் நமது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போனோம். ஆனாலும் சில விஷயங்கள் வந்து இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதற்கு என்ன காரணம் என்று நமக்கும் தெரியவில்லை. ஒருவேளை ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்களா என்பது அவருக்கே வெளிச்சம், ஆண்டவருக்கும் வெளிச்சம் நிச்சயமாக. ஆனால் தப்பு செய்தவர்கள் கண்டிப்பாக தண்டனை அடைவார்கள். உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான் அப்படிங்கிற மாதிரி அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அது எப்போ நடக்குன்னு தெரியல. சோ அதற்காக உங்களைப் போல நானும் நாம் அனைவரும் காத்திருக்கின்றோம். நிச்சயமாக ஒருபோதும் நீதி தூங்குவதில்லை. தாமதித்தாலும் நிச்சயமாக தவறு இல்லாமல் தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். எனவே நீங்கள் தைரியமாக நம்பிக்கையோடு காத்திருங்கள். சோ நானும் முதல்ல தெளிவா சொல்லிட்டேன், எந்த பிரச்சனைக்காகவும் முன்னாள் நீதிபதி அவங்ககிட்ட போய் உட்கார்ந்து நம்ம வந்து பெட்டிஷன் கொடுத்து எங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுங்கன்னு நம்ம கேட்க போறதில்ல. இப்ப நான் என் விஷயத்துக்கே கேட்கல. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா பள்ளியில ஜாயின் பண்ணாம, எனக்கு ஜாயின் பண்ணா நிறைய கண்டிஷன் சப்ளை, சில விஷயங்கள் பேசக்கூடாதும்பாங்க, சில விஷயங்கள் கேட்கக்கூடாதும்பாங்க. நமக்கு கண்ணுக்கு எதிராக நடக்கின்ற அநியாயங்களையோ நடந்த நிறைய தவறுகளையோ சுட்டி காட்ட முடியாது. அதனாலதான் நான் இன்னும் தனிமையாகவே இருக்கின்றேன். யார் மேல நடவடிக்கை எடுத்தாலும் ஒரு அணியினர் என்ன பண்றீங்க, குற்றச்சாட்டுல இறங்கிடுறீங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா சற்று தயக்கத்தோடு இருப்பதாக தான் நான் உணர்கின்றேன். எனவே நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா, தேர்தல் நடவடிக்கைகள் ஆரம்பமாகுமா, தேர்தல் நடக்குமா என்பதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இறைவனுக்கும் நீதிபதி ஐயா அவர்களுக்கு தான் வெளிச்சம். அதனால இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிம்மதியாக அமைதியாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் சென்று கொண்டிருக்கிறது. நிச்சயமாக மகிழ்வான ஒரு விஷயம், பாராட்டத்தக்க விஷயம். அதனால இப்பவும் என்ன பண்றாங்க, சிலர் வந்து நீதிபதி ஐயா அவருடைய டீம் மேல சேற்றை வாரி இறைப்பதை போல இறைத்துக் கொண்டே இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த வருகின்ற கல்வி ஆண்டுக்கான அப்பாயின்மெண்ட்ஸ் நிறைய போட போறாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிலர்கிட்ட வந்து திருநெல்வேலியில பேசி கையூட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
எனக்கு தெரிந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அந்த திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இவர்கள் அந்த தவறை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. சோ அதனால என்ன பண்ணுது, இப்போ துடிக்கிறாங்க, ஐயோ போச்சே போச்சே, பல லட்சங்கள் அள்ளி இருக்கலாமே, நாமா போய் என்ன பண்ணிட்டோம், தேவையில்லாம கோர்ட்டுக்கு போய் அந்த எக்ஸ்டென்ஷன் பீரியட் என்ன பண்ணோம், அடுத்த எலெக்ஷன்ல கண்டக்ட் பண்ணாம நடத்துறதுனால இப்போ வந்து நம்ம மாட்டிட்டு முடிக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து துடிக்குது, கையெல்லாம் என்ன பண்ணுது, அப்படியே குறு குறு குருன்னு சொல்லி பண்ணுது, அரிக்குது. பணத்தை என்ன கை இல்லையா? சோ அதனால என்ன பண்றாங்க, பள்ளியை தூக்கி என்ன பண்றாங்க, நீதிபதி ஐயா அவருடைய அணியினர் மேலையும் இதற்கு நீதிபதி ஐயா வந்து கண்டு காணாம இருப்பது போல ஒரு மாயான தோற்றத்தை உருவாக்குறாங்க. ஒரு பைசா கூட கையூட்டு இல்லாமல் முறையான சரியான நபர்களுக்கு அந்த லிஸ்ட்ல உள்ளவங்களுக்கு பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா வந்து பாத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் போடுவாங்க. இதே முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து இருக்கும்போது தான் திருநெல்வேலியிலும் பாத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப பியூரா ஒரு பைசா கூட வந்து பாத்தீங்கன்னா கையூட்டாக எதுவும் பெறாமல், யாரும் பெற அனுமதிக்காமல் அவருடைய நேரடி பார்வையில் எல்லா அப்பாயின்மெண்ட்ஸும் நீட்டா போட்டாங்கன்னு சொல்லி இப்போ வரைக்கும் நான் கேள்விப்படுறேன். ஸோ எனவே வந்து கடந்த 3 வருஷமாக முறையான பணி நியமனம் இல்லாமல் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாடி கொண்டிருந்தனர். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ராப்பரா நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். நிறைய வேக்கண்ட்டும் இருக்குது. குறிப்பாக வந்து வெள்ளாளன் வழியில எங்க நான் வேலை பார்த்த ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா 2 வேக்கண்ட் இருக்குது. அங்கேயும் கண்டிப்பா அந்த லிஸ்ட்ல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா போடுவாங்க. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணணும்னா அந்த லிஸ்ட்ல இருக்கவங்க நீங்க என்ன பண்ணுங்க, அலர்ட்டா இருங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடைச்சோர்கள் நிறைய வரும். ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி ஐயா அவர்களே அப்படி என்ன பண்றது, அப்படி தடுமாற்றத்துக்குள்ள கொண்டு போற மாதிரி சில வேஷங்களை தகடித்தனங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த லிஸ்ட்ல இருக்கவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. உங்களுடைய சீனியாரிட்டி, நீங்கள் இத்தனை வருடங்கள் காத்திருந்தது வீணாக போகிவிடக்கூடாது. எனவே திருமண்டல பள்ளிகளில் வேலை பார்ப்பதற்காக தயாராக இருக்கின்ற வருங்கால ஆசிரியர் பெருமக்கள், நீங்கள் தயவு செய்து உங்க லிஸ்ட்டை ப்ராப்பரா வச்சுக்கிட்டு உங்க பெட்டிஷன்ஸ் கொடுத்துருங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல், எந்த விதமான விதிமுறைகளும் மீறாமல் உங்களுக்கு பணி நியமனம் கிடைக்கும். அதற்கு நீதிபதி ஐயா அவர்கள் 100க்கு 100 உத்தரவாதம் தருவார்கள். எனவே காத்திருங்கள், உங்களுக்கான வேலை வரும். திருமண்டலத்துக்கு கட்ட வேண்டிய அந்த பணங்கள் மட்டும் கட்டிவிட்டு நீங்க என்ன பண்ணலாம், உங்களுடைய வேலையை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தர் உங்களுக்கு துணை செய்வார். சிலர் வந்து திரும்ப திரும்ப வந்து சில விஷயங்களை சொல்லிட்டே இருக்கனால வந்து பாத்தீங்கன்னா உண்மையாயிரும் நினைக்கிறாங்க. திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொன்னா அது உண்மையாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நினைக்கிறாங்க. நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் ஆட்சியில நடந்தது போல இந்த ஆட்சியிலும் நடக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு மாயையான ஒரு தோற்றம். அது வந்து நிச்சயமாக இந்த நிர்வாகத்தில், முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவருடைய நிர்வாகத்தில் ஒருபோதும் நடக்காது. ஸோ அதுபோல இந்த எலெக்ஷன் ப்ராசஸும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிந்து இப்போதைக்கு நடப்பதற்காக வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா ஐயா வந்து வரும்போது வந்து பாத்தீங்கன்னா திருமண்டலம் பண்ணா ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியனோட நல்ல ஒரு அபிப்பிராயத்தோட தான் இங்க வந்தாங்க. ஆனா உள்ளே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா யாரை நம்புவது என்று தெரியவில்லை. இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல என்பது போல, நான் சொல்றது போல அவங்களும் அதை உணர்ந்துக்கிட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணோம், பேசி பேசி என்ன பண்ணோம், தங்களுக்குள்ளே வந்து என்ன பண்ணோம், போட்டி போட்டு ஓய்ந்து போகட்டும், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஒரு அமைதியான சுமூகமான சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறம் எலெக்ஷன் நடத்தினா போதுங்கிற முடிவுக்கு வந்து விட்டதாகவே நான் எண்ணுகிறேன். எனவே வருங்காலங்கள்ல நமது திருமண்டலத்தை பாதுகாப்பதற்கான ஒரு அமைப்பை நாம் உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேகரத்துல ஒரு சின்ன பிரச்சனை நடக்கு அப்படின்னா அங்க இருக்கிற ஆயர்கள் மேல இருக்கின்ற அணியினரோட சாதகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இங்கு நியாயத்தை பேசுகின்ற சில மக்களை பழி வாங்குவதற்காக உடனே என்ன பண்ணுவாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸ் கொடுப்பாங்க, அவங்க ஓட்டை வெட்டுவாங்க, அவங்கள தனிமைப்படுத்துவாங்க. இது போன்ற சில தவறுகளை வந்து துணிந்து ஆயர்கள் என்ன பண்றாங்க, மேலிடத்து செல்வாக்கோட செய்யறாங்க. சோ இப்போ வந்து அங்க இருக்கிற மக்கள் மட்டுமே அதை தட்டி கேட்கறதுனால அது வந்து என்ன பண்ணுது, எடுபடாம போயிருது. எனவே நான் என்ன சொல்றேன்னா, நாம் அனைவரும் சகோதரர்கள். ஒரு சேகரத்துல தவறு நடந்தா நிச்சயமாக பக்கத்துல இருக்கிற சேகரத்திலையும் அனைத்து சேகரத்திலையும் என்ன பண்ணும், ஒரு ஆள் போய் என்ன பண்ணணும், கண்டிப்பா தவறுகளை தட்டி கேட்கணும், தைரியமா தட்டி கேட்கணும். அப்படி கேட்டா மட்டும்தான் ஒரு பயம் வரும். அது போல பாத்தீங்கன்னா ஒரு பள்ளியில ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு அதிகார துஷ்பிரயோகம் நடக்குது, ஒரு தலைமை ஆசிரியர் தவறு பண்றாரு அப்படின்னா அந்த ஊர் மக்களே தயங்கி போய் நிக்கிறாங்க. விஷயம் தெரியுது, ஆனா யாரு போய் கேட்பது, எப்படி கேட்கறதுன்னு தெரியல, எல்லாருக்கும் ஒரு பயம். அதனால இந்த பயத்தை என்ன பண்ணும், முதல்ல நீங்க தூக்கி தூர போடணும். இப்ப நான் வந்து நிக்கிறேன், எனக்கு வந்து எல்லா வகையிலும் பாதிப்பு இருக்கதான் செய்யுது. ஆனாலும் ஏதாவது ஒரு மாற்றம் வர வேண்டும், விடிவு காலம் வர வேண்டும் என்பதற்காக நான் என்ன பண்றேன், வெளியில வந்து நிக்கிறேன். சோ அது போல இப்ப நம்ம எல்லாத்தையும் இதுல எதிர்பார்க்க முடியாது. முதலாவது வந்து என்ன பண்ணா தவறை தட்டி கேட்பதற்கு தைரியம் வேணும். அடுத்து பாத்தீங்கன்னா சந்தேகம் வரக்கூடாது. நிச்சயமாக நாம் ஜெயிப்போம், நிச்சயமாக நமது நியாயமான குரல் வெற்றி பெறும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம வந்தால் கண்டிப்பாக ஜெயிப்போம். சோ அதற்காக ஒரு பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த தனி மரம் தோப்பாகாதுன்னு சொல்லுவாங்க. சோ அதனால இப்ப நான் மட்டுமே பேசிட்டு இருக்கேன். சிலர் என்ன பண்றீங்க, நீங்க வந்து ரிப்ளை பண்றீங்க, ஆனாலும் பாத்தீங்கன்னா மறைமுகமாக இருந்து பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் எதற்கோ ஒரு தயக்கம், இது வந்து ஜெயிக்குமா, இது வந்து சாத்தியமா யோசிக்கிறீங்க. சோ என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா உயிர் தெழுந்த இயேசு வந்து உயிரோட வந்த அப்புறம் என்ன பண்றாங்க, பெண்கள் போய் சொல்றாங்க. அப்பவுமே என்ன பண்றாங்க, சீஷர்கள் நம்பலையா, சந்தேகப்பட்டாங்களா, அது எப்படி சாத்தியம் சொல்லி. அவர் ஏற்கனவே உயிரோட வருவேன்னு சொல்றாரு, வந்துட்டாரு, ஆனாலும் சீஷர்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சீஷர்களுடைய ஃபாலோவர்ஸ் தானே இருக்கும். சோ அதனால சந்தேகம் இருக்கு. சந்தேகப்படாமல் வருகிறவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். சோ அந்த வெற்றியை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும். வெறும் வார்த்தைகளால் மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் திருமண்டலத்திலும் அந்த வெற்றிகள் தொடர வேண்டும் என்றால் திருமண்டலத்தின் சார்பாக ஒரு பாதுகாப்பான ஒரு அமைப்பு ஏற்படுத்த வேண்டும். அந்த அமைப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஆட்கள் தேவை. அது யார் அப்படின்னா எல்லாரும் அல்ல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சிலவங்க நல்ல ஆலோசனை பின்னால இருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அப்படி ஒரு கூட்டம் போடுவோம், பேசுவோம், முன்னோக்கி செல்லுன்னு பார்த்து திரும்பி பார்த்தா அப்படி ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க, எல்லாம் ஓடிடுவாங்க. அது முக்கியமா பாத்தீங்கன்னா எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் வந்து அப்படி ஒரு திருப்ப இந்த இரண்டு அணியினரும் 3 வருடத்துக்கு முன்னால வந்து யார் அதிகாரத்தில் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு பலப்பரீட்சை பண்ணிட்டு இருக்கும்போது திருமண்டல ஆசிரியர்களுடைய சம்பளம் நிப்பாட்டிட்டாங்க. சோ நான் தான் முன்னாள் என்ன பண்ணேன், ஒரு நாள் புறக்கணித்து போய் என்ன பண்ணோம், பெட்டிஷன் கொடுக்குன்னு சொன்னேன். முந்தின நாள் பாத்தீங்கன்னா அப்படி ஒரு உற்சாகம், வர்றோம் நாங்க வேன்ல, அங்கிருந்து வேன் வருது, இங்க இருந்து வேன் வருதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பெரிய கூட்டத்தை கூட்டிடுவோம். திருமண்டல அலுவலகம் முன்னால பெரிய ஆர்ப்பாட்டம் சொல்லியாச்சு. இப்போ போலீஸ்லாம் என்கிட்ட கேட்டாங்க, ஆமா இருக்கா சார்? ஆமா ஆர்ப்பாட்டம் இருக்கு, நாங்க வந்து பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் சொல்லி என்ன பண்ணிட்டோம், பெரிய கூட்டத்தை போட்டிருக்கோம். அடுத்த நாள் பாத்தீங்கன்னா கால்வெல்ஸ் முன்னால வந்து போலீஸ் வந்து இறங்கிட்டு பெரும் படம் இறங்கிட்டு, நானும் சில ஆசிரியர்கள் நின்றுட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் படை அப்படி வந்து இறங்கினு பார்த்தா ஒரு சுடு கொஞ்சம் காணோம், எல்லாம் கையெழுத்து போட்டு உள்ள போகுது. நான் மட்டும் என்னோட ரெண்டு ஆசிரியர்கள் நிக்கிறாங்க. அவங்களையும் தலைமை ஆசிரியர் என்ன பண்றாரு, உள்ளையா வெளியே என்ன, வெளியேன்னா வெளியே தான், வெற்றி பெறாமல் உள்ள வர முடிஞ்சு என்ன பண்ணோம், தீவிரமா நின்னோம். போலீஸ்காரங்க அப்படி முழிக்கிறாங்க, சார் என்ன சார் ஒருத்தரையும் காணோம் அப்படின்னாங்க. அப்பதான் தெரிந்தது நம்ம மக்களுடைய வீரத்தை. எல்லாம் ஓடி ஒழிச்சுட்டாங்க. இருந்தாலும் சில ஆசிரியர்கள் ஒரு 10 பேர் தான் போனோம். கலெக்டர் ஆபீஸ் போய் என்ன பண்ணாங்க, கையெழுத்து வாங்கிட்டு அன்னைக்கு சாயங்காலமே என்ன பண்ணோம், சம்பளம் போட வச்சோம். அதுதான் வந்து பார்த்தோன்னா முன்னோக்கி நிற்கின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பின் நாங்களும் இருந்தோம். சோ இப்பொழுதும் அந்த அமைப்பு வேண்டும். இதற்கு யார் வேணும் அப்படின்னா, இந்த வேதாகமத்தை நீங்க படிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை மோசே தான் வழி நடத்திட்டு போறாரு. ஆனாலும் அவருக்கு எதிராக நிறைய குரல்கள் என்ன பண்றது எப்பவும் ஒழிச்சிட்டே இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் அப்படிங்கிறது லேஸ்பட்ட விஷயம் கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லிட்டே இருப்பான். தண்ணி இல்லாமா, காடை இல்லாமா, எல்லாம் கிடைக்கும். அப்பவுமே என்ன பண்ணுவான், குறை சொல்லுவான். சோ அப்போ அதனால மோசே என்ன பண்றாரு, ஆண்டவருடைய அழைப்பை பெற்று வந்தவர் தான், ஆண்டவருடைய வழிநடத்தின்படி சென்றவர் தான். ஆனாலும் அங்க இருக்க இந்த கோராகின் மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து திரும்ப பேசிட்டே இருக்கும்போது தண்ணி இல்ல தண்ணி இல்ல வனாந்தரத்துல கொண்டு இருக்கா கொண்டு வந்தேன்னு சொல்லி சொல்லும் போது ஆண்டவர் என்பாரு கண்மலையை பார்த்து பேசுங்காரு. இவர் என்ன பண்றாரு, கோவத்துல இவனுங்க மேல அந்த கோவத்துல அடிச்சிடுறாரு. அடிச்ச உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு, தண்ணி வரதான் செய்யுது. ஆனாலும் ஆண்டவர் என்ன பண்றாரு, நீ வந்து அந்த காணான பாப்ப உள்ள போக முடிஞ்சு என்ன பண்றாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை கொடுக்காரு. சோ அது போலதான் இப்பொழுது திருமண்டலத்தை நடத்துவதற்காக வந்தவர்களும் பாத்தீங்கன்னா அவருடன் இருந்த மக்கள் செய்த சில விஷயங்களால கோபப்படுத்துனாலேயோ இல்லாட்டினா வந்து பாத்தீங்கன்னா தவறான ஆலோசனாலேயோ எனக்கு தெரிந்து இந்த பரம கானானுக்குள் செல்கின்ற வாய்ப்பை இழந்து விட்டதாகவே நான் நினைக்கின்றேன். இப்ப யாரு வேணும் அப்படின்னா, இந்த கானானுக்கு வேவு பார்க்க சென்று வெற்றிகரமாக திரும்பி வந்து ஏராளமான மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவநம்பிக்கையோட வார்த்தைகள் சொல்லும் பொழுது நம்பிக்கையான வார்த்தைகள் சொன்னவர் ரெண்டு பேர். யாரு? ஒன்னு யோசுவா, ஒன்னு காலேப். இந்த யோசுவாவை போன்ற காலேபை போன்ற மக்களை கர்த்தர் தேடுகிறார். மோசேக்கள் தள்ளப்படுகிறார்கள். இந்த திருமண்டலத்தை காப்பதற்கு காலேப்புகளும் யோசுவாக்களும் எழும்பி வர வேண்டும். அது காலத்தின் கட்டாயம். இவர்கள் யாருன்னா எனக்கு தெரிந்து திருமணம் ஆகாத வாலிபர்கள். எல்லா சேகரங்களையும் பாக்குற கொயர்ல பாய்ஸ் அப்படி என்ன பண்றாங்க, நிறைஞ்சு போய் இருக்கிறாங்க. ஒரு அசன பண்டிகைன்னா வந்து என்ன பண்றாங்க, அவ்வளவு உற்சாகமா நின்றுட்டு இருக்கீங்க நீங்க. அப்படி சாப்பாடு சுமக்கிறதுல இருந்து குழம்பு ஊத்துறதுல இருந்து உங்களுடைய ஆலயத்துக்காக வைராக்கியம் நின்றுட்டு இருக்கீங்க. ஆனா இந்த ஆலயங்கள் எங்க இருக்குன்னா, யாரை நம்பி இருக்குன்னா திருமண்டலம் நம்பி இருக்கு. திருமண்டலத்துல மிகப்பெரிய தவறை வைத்துக்கொண்டு, தவறானவர்களை வைத்துக்கொண்டு எப்படி உங்கள் ஆலயத்தை முன்னேற்ற முடியும்? இங்க இருக்கிற காணிக்கைகளோ இங்க இருக்கு வருகின்ற எல்லா விதமான சொத்துக்களோ சுரண்டப்படுகிறது. அதை நீங்க தான் கேட்கணும். கோயர்ல இருக்கிறவங்க வெளியே வரணும். நீங்க அதாவது இது வந்து வேற வழி இல்லை. நமது திருமண்டலத்தை காப்பதற்காக நாம் தான் முன் வர வேண்டும். எங்கிருந்தோ வருகின்ற ஒரு முன்னாள் நீதிபதி ஐயா என்ன பண்றாங்க, இன்னைக்கு வந்து அவ்வளவு கருணும் கருத்துமாக இருக்கும்போது எதுவும் களவாடப்படக்கூடாது என்று நினைக்கும் பொழுது நம்மை சார்ந்தவர்கள் நம்மை வந்து கரையான் போல அரிப்பதற்கும் களவாடப்படுவதற்கும் நாம் ஏற்க வந்து அனுமதிக்க வேண்டும். சோ எனவே திருமணம் ஆகாத வாலிபர்கள் ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இப்ப நான் வந்து தனியா தான் கிடக்கேன். நான் சோ அதனாலதான் பேசுறேன். திருமணம் ஆனவன் என்ன பண்ணுவான், எப்பவுமே என்ன பண்ணுவான், அப்படியே திரும்பி பார்ப்பான் மனைவிய. அந்த மாதிரி சொல்லும், நமக்கு தேவையா, உள்ள போங்க, என்ன பண்ணுவான், ஓடிடுவான். இல்லாட்டா பண்ணுவோம், பிள்ளை கொண்டு வந்து கையில கொடுத்துட்டு போயிருவான். என்ன பண்ணுவான், தூக்கி நிற்பான், இங்கேயா அங்கேயான்னு சொல்லி. கலப்பையில் கையை வைத்து பின்னால திரும்பி பார்க்க கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. எனவே இந்த வாலிபர்களுக்கு எப்பவுமே என்ன பண்ணுவோம், அந்த யங்ஸ்டர்ஸ் அந்த ஒரு வீரம் இருக்கும், நீங்க தான் வரணும். இந்த திருமண்டலத்தை காப்பதற்கு ஒரு சேகரத்துக்கு குறைந்தது ஒரு வாலிபன் வந்தா கூட பாத்தீங்கன்னா குறைந்தது என்ன பண்ணுவோம், ஒரு 50 பேர் வந்துருவீங்க. நீங்க வந்தா போதும். வீர துறவி விவேகானந்தர் சொல்றாரு, 100 இளைஞர்களை கொடுங்க, இந்த இந்தியாவே மாத்தி காட்டுறேன்னு சொல்லி. அது போலதான் சொல்றேன், நான் 10 பேர் வாணி, நான் ஒத்தால முன்னால நிற்கிறேன், என் பின்னால நில்லுங்க நீங்க. நம்ம வந்து என்ன பண்ணோம், சாதிப்போம். நம்ம அப்படின்னா என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நிச்சயமாக ஒரு இடத்துல தவறு நடந்தா நேர ஸ்பாட்டுக்கே போறோம். கண்டிப்பா அங்க போய் நியாயத்தை கேட்க போறோம். அது வந்து பாத்தீங்கன்னா நியாயமான முறையில, அமைதியான முறையில, சாத்வீகமான முறையில நம்ம கேட்க போறோம். அந்த இடத்துல தவறு களையப்படும் வரைக்கும் அந்த இடத்துல போக போறது இல்லை. சோ எனவே இளைஞர்கள் நீங்க வாங்க, உங்களுடைய எதிர்காலம் வந்து பாத்தீங்கன்னா வேற எங்க இல்லை. நீ வந்து என்னதான் நினைச்சாலும் சரி, சில விஷயங்களுக்கு இந்த சேகரத்துல இருந்து இந்த சிஎஸ்ஐல இருந்து வெளியில போக முடியாது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு. இப்ப நான் பாக்குறேன், சென்னையில இருக்க எல்லா ஐடி பாய்ஸையும் பாக்குறேன். அவன் திருமண வரன் தேடுறதுன்னா இங்கதான் தேடுவான். ஏன்னா வந்து நமக்கு இங்கதான் செட் ஆகும். நமக்கேற்ற பிள்ளைகள், நமக்கேற்ற குடும்பத்தான பிள்ளைகள் நம்ம சிஎஸ்ஐல தான் இருக்கு. உன்னால என்ன பண்ண முடியாது, பெந்தகோஸ்துல போய் பொண்ணு எடுக்க முடியாது. என்ன நீ நினைப்ப, நீ பொண்ணு எப்படி இருக்கணும், காதுல கம்மல் போடணும், நல்லா என்ன பண்ணணும், நகை போட்டுருக்கணும்னு நினைப்பேன். அங்க வந்து கிடையாது. தலை நிறைய பூ வைக்க நினைப்பேன், அங்க வைக்க மாட்டாங்க. அது போல என்ன பண்ணும், நல்ல சேலைகள் எடுத்து என்ன பண்ணணும், நல்ல மங்களகரமா இருக்கு நினைப்பேன். அங்க வந்து என்ன பண்ணும், வெறும் வெள்ளை செல்ல தான். எப்படி உனக்கு அவங்க செட் ஆகும், செட் ஆகாது. அது போல குடும்பத்துக்கு அடங்கிய பிள்ளைகள், நல்ல பிள்ளைகள், நமது திருச்சபைகள் உருவாக்கி இந்த பிள்ளைகள் தான் இங்க இருக்கு. அப்ப பெண் தேடுறதுக்கு நம்ம வேணும். அடுத்து பண்ணணும், குழந்தை பிறந்தா ஞானஸ்நானத்துக்கு இங்க வரணும். இப்ப நீ வந்து பணி நிமித்தமா வேலை நிமித்தமா என்ன பண்ற, இன்னொரு சர்ச்சை எங்க போனாலும் என்ன பண்றாங்க, இருந்து ஓட்ட விட்டுறான். உன்னுடைய ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ், உன்னுடைய அதிகாரத்தை என்ன பண்றாங்க, கை வைக்கிறாங்க. நீ ஏதோ ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணுவ, நீ அங்க ஏசி சர்ச் போயிருப்ப, அதுக்காக தவறா கிடையாது. சோ அதை என்ன பண்றாங்க, கட் பண்றாங்க. நீ எங்க போனாலும் வந்தாலும் நீ இந்த மண்ணின் மைந்தன், சிஎஸ்ஐக்கான மனிதன் நீ. சோ எனவே உனக்கான உரிமை எங்க இருக்கணும்னா இப்ப எழுந்து நிக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா கடைசியாக மரண தருவாயில வந்து பாத்தீங்கன்னா எங்கதான் நீ வந்து ஒரு மனிதனுக்கான முடிவு நடந்தாலும் அவன் சொல்றது என்ன பண்ணுது, என்னுடைய ஊர்ல என்ன பண்ணும், என்னுடைய முடிவு எனக்கான நிம்மதியான அமைதியான இடம் என்னோட ஊர்ல தான் இருக்குன்னு சொல்றான். சோ அதுக்கு வர்றதுக்கும் பாத்தீங்கன்னா இங்க என்ன பண்றாங்க, அது கட்டல, காசு கட்டல, என்னது வரி கட்டல, தீப வரி கட்டல, ஓட்டுக்கு காசு கட்டல, சங்கம் கட்டலன்னு சொல்லி என்ன பண்றான், சவத்தை கூட புதைக்க முடியாத அளவுக்கு என்ன பண்றாங்க, பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காலத்தால் தடுக்க வேண்டும் என்றால் இளைஞர்கள் இன்றே நீ எழும்பி வர வேண்டும். தயவு செய்து உன்னை அன்போடு அழைக்கின்றேன். இனிமேல் வருகின்ற காலம் யோசுவாக்கள் காலேப்புகள் காலம். யோசுவா வந்து மோசே இடத்துல வந்தது பிறகு பாத்தீங்கன்னா எதிர்த்து பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி பைபிள் போட்டிருக்கு. சோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்தீர்கள் என்றால் இந்த திருமணம் வந்து முன்னேற்ற பாதையில் செல்லும். தவறு செய்கிறவர்கள் நிச்சயமாக தங்களை சுய பரிசீலனை செய்து இப்படிப்பட்ட ஒரு இளைஞர்கள் பட்டாளம் இருக்கும், இவர்களுக்கு எதிராக நாம் நிற்க முடியாது என்ற ஒரு பயம் வரும். சோ என்னுடைய நம்பரை தயவு செய்து அனைத்து சேகரங்களில் இருக்கின்ற வாலிபர்கள், திருமணமாகாத வாலிபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நான் என்ன செய்ய போறேன்னா, ஒரு குரூப் ஆரம்பிச்சு, ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு உங்கள் அனைவரையும் இணைத்து திருமண்டலங்களில் ஆங்காங்கே நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு நானும் வரேன். அதுபோல என்னுடைய ஒத்த கருத்து இருக்கின்ற மக்களும் வருவாங்க, போய் நிற்போம். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், சாத்வீகமான முறையில, அதாவது அது போராட்டம் தேவை என்றால் நம்ம போராட்டம் கூட நம்ம வந்து அதாவது அமைதியாக சத்தியாகிரகத்தை வழியில வந்து போராட்டம் செய்வோம். கண்டிப்பாக திருமண்டலம் முன்னேற வேண்டும் என்றால், திருமண்டலம் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும் என்றால் இதை தவிர்த்து வேற வழி இல்லை. எனவே இந்த அழைப்பை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் உங்கள் வீட்டில் இருக்கின்ற இளைஞர்களின் எதிர்காலத்திற்காக, என்ன பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்ன பண்றான், படிச்சு முடிச்சுட்டு ஒரு வேலை கிடைக்காம என்ன பண்றான், சென்னை, பெங்களூர் போன்ற பெருநகரங்கள்ல போய் என்ன பண்றான், வெறும் 5000 10,000க்கு என்ன பண்றான், கை கட்டி வேலை பார்த்துருக்காங்க. இங்க வந்து நமக்கு அவ்வளவு மனித அவ்வளவு ஆற்றல் உண்டு. அது போல ஏராளமான சொத்துக்களை, ஏராளமான நல்ல விஷயங்களை நம்மளுடைய முன்னோர்கள், நம்முடைய மிஷினரிகள், முன்னாளர்கள் சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. இவர்கள் என்ன பண்றாங்க, இதை வந்து என்ன பண்றாங்க, சிலர் வந்து தங்களுடைய ஆதாயத்துக்காக தின்று கொண்டிருக்கிறார்கள், தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். இருக்கின்ற சொத்துக்கள் பத்துக்கள் எல்லாத்தையும் அழித்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு கொடுப்பது, தாரை வார்ப்பது போல கொடுப்பது மிக தவறான செயல். இன்று நாம் தூங்கிக் கொண்டிருந்தால் நாளைய வரலாறு நம்மை தான் குற்றம் சொல்லும், குறை சொல்லும். நீ வந்து நாளைக்கு இங்க பேசுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, உன்னுடைய குரலை கேட்பதற்கு இங்க யாரும் இருக்க மாட்டாங்க. எனவே இதுவே தருணம். அனைத்து இளைஞர்களும், திருமணமாகாத வாலிபர்களும் தயவு செய்து எழுந்து வாங்க. ஒரு சேகரத்துக்கு ஒரு நபராது தயவு செய்து என்னுடைய கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு குரூப் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், ஒரு வாட்ஸ்அப் குரூப் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம். வாய்ப்பு கிடைத்தா நம்ம எல்லாரும் ஒரு இடத்துல சந்தித்து பேசுவோம். நம்முடைய ஃபியூச்சர் என்ன பிளான் என்ன வந்து பாத்தீங்கன்னா, இந்த பிதாக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, சோரம் போயிட்டாங்க. வந்த நீதிபதியே என்ன பண்றாங்க, இருவர் மேல வந்து நம்பிக்கை இழந்து போயிருக்காங்க. சோ ஒரு நம்பிக்கையை உருவாக்க வேண்டும் என்றால் இளைஞர்கள் கையில தான் அது இருக்குது. நீங்கள் தூங்கி கொண்டிருந்தால் நிச்சயமாக திருடர்கள் தொடர்ந்து திருண்டு கொண்டே இருப்பார்கள். ஒரு சமயம் நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது நீங்கள் எதுவுமே இருக்காது, எல்லாம் அழிந்து போயிருக்கும். அதற்கு முன்பாக நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் என்றால் உடனடியாக இந்த இணைப்பில் இணைவதற்காக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நாம் வலைதளத்தில் மட்டுமல்ல, நேரடியாக களத்தில் இறங்க வேண்டிய காலம் இது. எனவே தயவு செய்து ஆங்காங்கே முன்பு என்னை தொடர்பு கொண்ட சேகர வாலிபர்களும் இன்னும் ஆர்வமாக இருக்கின்ற வாலிபர்களும் என்னை தொடர்பு கொண்டு இந்த வாட்ஸ்அப் தளத்தில் உங்களை இணைத்துக் கொள்ளுமாறு. எல்லாம் நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்போம். கர்த்தர் அனைத்தையும் பார்த்துக் கொள்வார். அவர்தான் அவருடைய திருமண்டலம் தானே. அழைத்தவர் உண்மையுள்ளவர். நிச்சயமாக இளைஞர்களை கொண்டு இந்த திருமண்டலத்துக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஏற்றத்தை கர்த்தர் தர விரும்புகிறார். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டுவது முதலாவது இணையுங்கள். நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களை அன்போடு எதிர்பார்க்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.